வள்ளுவன் திருவடிகளுக்கு வணக்கம். இப்போ நம்ம எங்க இருக்கோம்னா திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை பக்கத்துல வந்து வீதம்பட்டிங்கிற ஒரு கிராமத்துல நம்ம இருக்கோம். கடைசி சனிக்கிழமைங்கிறதுனால அங்க சாமி கும்பிட வந்திருந்தோம். இவங்க அண்ணனும் சேர்ந்து பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு இப்போ அவங்க செண்டை மேல வந்திருக்காங்க. அவங்க எத்தனை வருஷமா வந்து அந்த ஃபீல்டில் இருக்காங்க, எந்த அளவுக்கு அவங்க அது பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு மணிகண்டன் சொல்லிட்டு அவர் குழுவிலிருந்து வந்திருக்காங்க. அவங்க கிட்ட நம்ம கேட்கலாம். அண்ணா, உங்க பேரு அறிமுகப்படுத்திங்க. உங்க பேருங்க?
பேர் மணிகண்டங்க.
எத்தனை வருஷமா நீங்க அந்த செண்டை மேளம்?
இருபத்தஞ்சி வருஷமாக பண்ணிகிட்ருக்குறோம்.
சரிங்க, ஓகேங்க.
கேரளா திருச்சூருங்க ஊருங்க.
ம்.
நம்மகிட்ட பத்து முந்நூறு பேர் இருக்கிறாங்க செண்டை மேளத்துக்கு.
மொத்தம் எத்தனை பேர் இருக்காங்க?
ஒரு பத்து முந்நூறு பேர் இருக்கிறாங்க செண்டை மேளத்துக்கு.
முந்நூறு பேர் இருக்காங்களா? பரவாயில்லைங்க. சரி சரி, ஓகே.
ஆமாங்க.
இப்போ வந்து இந்த செண்டை மேளம் இப்போ ப- பழகுனீங்கல்ல, நீங்க எந்த அளவுக்கு நீங்க ரிஸ்க் எடுத்து நீங்க பழகுனீங்க?
நம்ம வந்து ஒரு இது ஒரு ஆறு மாதமா நம்ம பழகணுங்க. முதல்ல வந்து கல்லில் அடித்து பழகணும்.
நீங்க பழகுனீங்க. ஓகே.
அதுக்கப்புறம் அரங்கேற்றம் பண்ணுவோம்.
இப்போ முந்நூறு பேர் இருந்தாலும் நூறு பேர் இருந்தாலும் எல்லாரும் ஒரே மாதிரி அடிக்கிறாங்கல்ல, அதுக்குண்டான ஒரு இது கோடுவேடு இருக்கா?
அது வந்து மேளம் சொல்லிட்டு ஒரு நிகழ்ச்சி இருக்குங்க. அப்புறம் சிங்காரி மேளம் ஒன்று இருக்குது. அப்புறம் தாயம்பைன்னு சொல்லிட்டு ஒரு நிகழ்ச்சி. ஒரு ஆறு ஏழு விதமாக அடிக்கலாம்.
அறிமுகப்படுத்திக்கிறீங்களா? எல்லாரும் சொல்லிடலாம்.
ഷിജിത്ത്, സൂരജ്, ശബരി,
திலீப்.
ശാന്തകുമാർ, നകുൽ, നവീൻ, സുധീഷ്, അഖിൽ,
அஜித், நாராயணன்.
தமிழ்நாட்டுல வந்து நிறைய பேர் வந்து இந்த மாதிரி சண்டை மேளம் வந்து நம்மளுக்கு அவங்களுக்கும் வந்து அவங்களோட மாநிலம் வந்து கொஞ்சம் மேம்படுத்தணும் அப்படிங்கிற சொல்லிட்டு இந்த கலையை மேம்படுத்தணும்னு சொல்லிட்டு அவங்க பண்றாங்க. நம்மளும் அவங்க சப்போர்ட் பண்ணுவோம். அதே மாதிரி இவங்க சிறப்பாக நடத்துவாங்கன்னு சொல்லி அந்த ஒரு நம்பிக்கையை வச்சுட்டு நம்மளும் இவங்களுக்கு வந்து நல்ல ஒரு பாதுகாப்போட நல்லா அந்த சிறப்பு சிறப்பான நிகழ்ச்சி வந்து நடக்கணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு நம்மளும் ஒரு நன்றி சொல்லிக்கிறோம். ஓகே, நன்றி.
திருவிழாவுக்கு வந்து நல்லா பண்ணியிருந்தாங்க. இவங்களுக்கு ஒரு வாழ்த்து சொல்ற விதமா வந்து இப்போ நான் வந்து திருக்குறள் புத்தகம் வந்து இவங்களுக்கு ஒரு அன்பளிப்பா தரேன். எத்தனை பேர் இருக்காங்க, எத்தனை பேர் வருவாங்கன்னு எனக்கு தெரியல. அதனால வந்து இந்த டீமுக்கு சார்பில் மொத்தமாக ஒரு குழுவுக்கு வந்து நான் என்னோட சார்பில் ஒரே ஒரு புத்தகத்தை வந்து அந்த டீம் லீடருக்கு நான் கொடுத்துட்றேன். ஓகே, thank you, வாழ்த்துக்களுங்க.